அது இந்த திமுக ஆட்சியுடைய அவலமே அதான். அவங்க தன் துறையை பார்க்க மாட்டாங்க. மா சுப்பிரமணியம் இருக்காரு, அவர் என்ன செய்யணும், தன்னுடைய மருத்துவத்துறை, சுகாதாரத்துறை, மக்களுக்கு தொற்று நோய் எதுவும் வராம பார்த்துக்கணும், அவங்க மாத்திரை கிடைக்கணும், ஊசி கிடைக்கணும், மருந்து தட்டுப்பாடு இருக்கக்கூடாது. அதை பார்க்கறத விட்டுட்டு அங்கங்க பாலம் கட்டிட்டு இருக்கோம், அது முடியல, அதுல கொஞ்சம் மழை நீர் வடிகால், அதெல்லாம் வந்து பொதுப்பணத்துறை பார்க்கும். இந்த KKSSRனு ஒரு அமைச்சர் இருக்காரு, அவர் ஃபீல்டே காணும். இப்போ ஒரு 6 மாசமா அவர் எங்க இருக்காருன்னு தெரியல. அவர் ஏற்கனவே வந்து அதிமுகல இருந்து வந்தவர் தான். அவர் அதிமுக பல வருடங்களா இருந்தவர், அங்க அமைச்சராக இருந்தார், அப்புறம் இங்க வந்தாரு, இங்க வந்து அமைச்சரா இருக்காரு. ஒருவேளை அவர் தன்னுடைய மதில் மேல போன ஏறிட்டாரு, ஒருவேளை அடுத்த தவெக கட்சிக்கு தாரதுக்காண்டி இருக்காரா என்னவோ தெரியல, ஃபீல்ட்ல இல்ல, அவருக்கு என்ன களத்துல வந்து களப்பணி செய்யல, அவரை காணோம். இப்ப இந்த மாதிரி இப்ப மா சுப்பிரமணியம் வந்து அடுத்த துறைக்கு போய் பேச, உங்க துறையை பாருங்க, உங்க மருந்து தட்டுப்பாடு இல்லாம பாருங்க. தாம்பரத்துல போய் ஒரு மருத்துவமனையில பார்த்தோம்னா சில மருந்துகள் இல்லைன்னு சொல்லி வீடியோ போடுறாங்க. அதாவது மக்கள் என்ன செய்யறாங்க, மருந்து கேட்கறாங்க, மருந்து இல்லை, ஸ்டாக் இல்லைன்னு சொல்றாங்க. அதெல்லாம் நீங்க சரி பண்ண பாருங்க, உங்க துறையை நீங்க கவனிங்க. அடுத்த துறை வந்து அந்த அமைச்சர் கவனிப்பாங்க. இதனுடைய